ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் டேஸ்டியான prawnbiriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 400 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவிட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. இதில் 100 ml தேங்காய் எண்ணெய், 50 ml refined oil, 50 ml நெய் சேர்த்து நல்லா காய விட்டுக்குங்க. காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கல்பாசி, சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் 2 பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம விரும்பி உண்ணலாம் சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்குங்க. நம்ம மிளகாய் தூளை வந்து எண்ணெயிலே சேர்த்து வதக்கும் போது நமக்கு பிரியாணி வந்து ரொம்ப கலராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து இதில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து ஒவ்வொரு பொருளையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கணும். வதக்கணும் அப்படின்னா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது இதில் வந்து கால் கை அளவு மல்லி, புதினா, 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து கட் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் பட்டாணியும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். ப்ரான் பிரியாணிக்கு வந்து பட்டாணி கேரட் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் அரை டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் அளவு கறி மசாலா சேர்த்துக்குங்க. நம்ம ப்ரான் சேர்த்து செய்கிறதுனால கறி மசாலா சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ப்ரான் வந்து 1/4 கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து 150 ml வந்து நம்ம தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா மசாலாவை வந்து வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும், அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது ப்ரான் பிரியாணிக்கு வந்து இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு 2 பிஞ்ச் அளவு நம்ம கசூரி மேத்தி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால் எல்லாத்தையுமே ஒன்றாவே ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பில் வந்து நான் 1 கப் அளவு ரைஸ் சேர்த்தேன். இதுக்கு நம்ம 1.75 கப் அளவு வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து மீடியமில் கொண்டு வந்துடலாம். ஹைலேயே வச்சோம் அப்படின்னா நமக்கு தண்ணி சீக்கிரமாக வற்றிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம அரை மூடி வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம அடுத்து இதை வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் கொடுத்துட்டு இதை நல்லா நம்ம சாப்பாடும் தண்ணியும் பிறண்டு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் நல்லா பிறண்டு வரும்போது தான் நம்ம வந்து தம் போடணும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவு வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு வெயிட் வச்சு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுடுங்க. வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். 10 மினிட்ஸ் கழிச்சு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உதிரி உதிரியாக வந்து சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சாப்பாடு கூட உடையாது, உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷை வந்து ஆனியன் ரைத்தாவும் பிரிஞ்சால் கட்டாவும் தான் வச்சுருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.